Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலையிலே வார்த்தையை கேட்கிற, யூடியூப் மூலமாக கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது என்ன தாகத்தோடு இருக்கிறீர்களோ அந்த தாகத்தை என் தேவனாய் கர்த்தர், தேவனுடைய வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளும் கூட தெரிந்து கொள்கிற வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின பொதுவான நிருபத்திலிருந்து ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சும் பதினாறும் வாசிப்போம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது. பரிசுத்தராய் இருக்கும்படியாக பரிசுத்தர் நம்மளை தெரிந்திருக்கிறார். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அந்த பரிசுத்த தேவன் சொல்லுகிற வார்த்தையில உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல. உங்களை அழைத்தவர் யார்? இயேசு கிறிஸ்து நம்மளை அழைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து பரிசுத்தர், ஆகையினாலே நாமளும் பரிசுத்தர். அவர் சொல்லுகிற வார்த்தை அடுத்து பார்ப்போமானால், அதுபோல நீங்கள் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலையும் எல்லாவற்றிலையும் அருமையானவர்களே, உங்கள் நடக்கை, மனிதன் நடக்கிற விதங்கள், வாழ்கிற விதங்கள், ஜீவிக்கிற விதங்கள், சாட்சியுள்ள விதங்கள் பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்ட நோக்கம், அவர் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே அவர் பிள்ளைகளாகிய நாமளும் பரிசுத்தர் இருக்க வேண்டும். எதில் இருக்க வேண்டுமானால் நடக்கையில. ஒரு காரியத்தை செய்ய போகிறோம், தனக்குரிய காரியங்களை செய்ய போகும்போது, தனக்கு தேவையான காரியங்களை செய்யும் போது, நாம் அந்த பூமியிலே நல்லதும் கெட்டதுமாக விதைக்கப்பட்டிருக்கிற இடத்துல, இந்த பூமியிலே நாம் வந்து இந்த பொல்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், இந்த பரிசுத்தர் நம்மளை நம்ம தெரிந்து கொண்டிருக்கிறபடினாலே நாம் நடக்கையிலே மற்றவர்களை மற்றவர்கள் பார்த்து, இவன் தேவனுடைய பிள்ளை, இவர் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளை, இயேசு கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளவன், இவங்க உண்மையா இருப்பாங்க, ஆண்டவருக்கு பிரியமா இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க, அப்படி பெயர் பெருக்க வேண்டும். உன் நடக்கையில நீ நடக்கிறதுல பரிசுத்தமா இருக்கணும், நீ வாழ்றதுல பரிசுத்தமா இருக்கணும், பேச்சுல பரிசுத்தமா இருக்கணும், உன்னுடைய குடும்ப வாழ்க்கையில பரிசுத்தமா வாழ்க்கை வாழணும். அப்படி நாம் வாழும்போது நம்மளை பார்த்தவர்கள் அவர்களும் இந்த பரிசுத்தரை ஏற்றுக்கொள்கிறவர்களாக இருப்பார்கள். இந்த பூமியிலே அசுத்தம் அதிகம் நிறைந்திருக்கிறது. ஆண்ட ஆண்டவர் இந்த உலகத்தை படைக்கும் போது நல்லதும் கெட்டதுமாக இருக்கிறது, இருளும் வெளிச்சமாய் இருக்கிறது, பொய்யும் மெய்யுமாய் இருக்கிறது.
அப்ப சுத்தம் உள்ளது உள்ளது, பரிசுத்தம் உள்ளது, இப்படியாக இந்த பூமியிலே இருக்கிறது. இன்னைக்கு மனம் போன போக்கிலே வாழ்கிறவன், தன் பாவங்களை செய்ய வேண்டும் என்று கற்பந்தரிக்கப்பட்டவன், அவன் பரிசுத்த வாழ்க்கையை விரும்ப மாட்டான், பரிசுத்த ஜீவியத்தை விரும்ப மாட்டான். அவன் வாழ்க்கையில அவன் மனதுக்குள்ளே ஓடுகிறது பூராமே பொய் வாழ்க்கை. அப்ப பொய் வாழ்க்கை இருக்கிறவர்கள் அந்த மெய்யான பாதையிலே நடப்பதற்கு, அந்த பரிசுத்த பாதையில் நடப்பதற்கு, அந்த உண்மையான பாதையில் நடப்பதற்கு, அந்த சத்திய பாதையில் நடப்பதற்கு அவன் மனம் என்ன செய்யாது? அவன் மனம் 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 அவனை ஒற்றுக்கொள்ள விடாது, அவனை அதில் நடக்க விடாது. ஏனென்றால் அவன் பொய்யன். பொய்யன் பரிசுத்த பாதையிலே நடக்க விரும்ப மாட்டான், பரிசுத்தமா வாழ விரும்ப மாட்டான். அவன் நினைக்கிறதெல்லாம் இன்னைக்கு யாருக்கு யாருக்கு தீமை செய்யலாம், யாருக்கு எப்படி பேசலாம், யாருக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தீமை செய்து கொண்டே இருப்பான். ஆனா பரிசுத்தவான், அந்த பரிசுத்த தெய்வம் இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்தில் வந்ததிலிருந்து முப்பத்தி மூன்று வருஷம் நமக்கு காட்டிய அத்தனை பாதைகளும் பரிசுத்தமான பாதைகள். அவர் பேசின வார்த்தை எல்லாம் பரிசுத்த வார்த்தை, அவர் சொல்லுகிற வார்த்தையெல்லாம் சத்திய வார்த்தை, அவர் சொல்லுகிற வார்த்தையெல்லாம் சத்தியம் இருந்தது. ஆகையினாலதான் இயேசு கிறிஸ்து வந்தபோது இங்கே அவர் நான் தான் வழி அப்படி சொன்னார். அவர் பாதையிலே சத்தியம் உள்ளது, அவர் பாதையிலே பரிசுத்தம் உள்ளது. அந்த பரிசுத்தத்திலே நடக்கும்போது நீ தேவனை தரிசிக்கலாம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. அருமையானவர்களே, நீங்க இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும், இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை கண்டுகொள்ளணும், அவருடைய காரியங்கள்லாம் அறிந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னா பரிசுத்தத்தை விரும்பணும், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளணும், சத்தியமா வாழணும். அப்படி வாழும்போது உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய சாபங்கள், உங்களுடைய மீறுதல்கள் எல்லாம் அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த பரிசுத்தம் வரும்போது, அந்த பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை செய்யும் போது நம்மள்ட்ட இருக்கிற அசுத்தங்கள் எல்லாம் நம்மளை விட்டு வெளியே போய்விடும். ஆம் அருமையானவர்களே, ஒரு ஒரு அழுக்கான பொருளை சுத்தம் செய்ய வேண்டுமானால் ஒரு பரிசுத்தமான நல்ல தண்ணீரை ஊற்றி தான் அதை சுத்தம் பண்ண முடியும். அருமையானவர்களே, ஒரு தவறான உள்ள குணம் உள்ளவனுக்கு ஒரு சத்தியம், ஒரு பரிசுத்தமான வார்த்தை அவனுக்குள்ளே போகும்போது அவனுக்கு இருக்கிற தீமையான குணங்கள் எல்லாம் அவனை விட்டு கடந்து போகும். அப்ப ஒரு மனிதன் பரிசுத்தமாக வேண்டுமானால், ஒரு மனிதனை சுத்தமாக்க வேண்டுமானால் சுத்தமான தண்ணீரை வைத்து அவனை சுத்தம் செய்வது போல, ஒரு அழுக்கு சட்டையை அதை அழுக்கை போக்க வேண்டுமானால் நல்ல தண்ணீர் மூலமாக, நல்ல சோப்பு மூலமாக சுத்தம் செய்யும் போது அது பரிசுத்தமாக இருக்கிறது, அது வெளுப்பாக இருக்கிறது, அது சுத்தமான ட்ரெஸ்ஸாக மாறுகிறது. எப்பன்னு சொன்னா அந்த அழுக்கை போக்குவதற்கு பரிசுத்தமான நல்ல தண்ணீர் தேவைப்படுகிறது. அருமையானவர்களே, இந்த பூமியிலே, இந்த மனுக்குலத்திலே நீ பரிசுத்தம் அடைய வேண்டும் என்றால் அந்த பரிசுத்தருடைய அவருடைய வார்த்தை, அந்த சத்திய வார்த்தையை நீ ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு இருக்கிற எல்லா சுபாவங்களும் மாறும். அருமையானவர்களே, அப்படி மாறும்போது மட்டும்தான் நீங்க பரிசுத்தவானாய் மாற முடியும். அப்படி பரிசுத்தமானா தான் தேவனை தரிசிக்க முடியும். தேவனை தரிசித்தா தான் நீங்க நினைக்கிற காரியத்தெல்லாம் ஜெயத்தை தருவார். நீங்க போகிற பாதையெல்லாம் வெற்றி உண்டு. நீங்க எடுக்கிற காரியத்தெல்லாம் தோல்வியை காண மாட்டீங்க. ஏனென்றால் பரிசுத்தரை நீங்க பார்க்கணும்னு சொன்னா பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிப்பது கூடாத காரியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க பார்க்கணும்னு சொன்னா, நீங்க அவருடைய காரியங்களை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா நான் தன்னை பரிசுத்தப்படுத்த வேண்டும். பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு மனிதன் பாவம் இருக்குமேனால் அவன் பரிசுத்தம் அடைய முடியாது. அந்த இயேசு கிறிஸ்துடைய அந்த வார்த்தை யாருக்குள்ளெல்லாம் வருகிறதோ பாவம் அவனை விட்டு கடந்து போகும். அப்ப அவன் பரிசுத்தமா மாறிடுறான். அவன் தேவனை பார்க்க விரும்புகிறான், பார்க்க பார்க்குவதற்கு ஆயத்தமாகிறான். அவன் ஆயத்தமாகும் போது அவன் கேட்கிற காரியத்தெல்லாம் ஜெயம் தருகிறது. அவன் வாழ்க்கையிலே சந்தோஷமா இருக்கும். அவன் எடுத்திருக்கிற முடிவெல்லாம் வெற்றியா இருக்கும். தோல்வியை காண மாட்டான். ஒருவேளை வீட்டில் பிரச்சனை, பாடு, வேதனை, துக்கம் இருக்குமேயானால் நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை பிடித்து அதை ஏற்றுக்கொண்டு நீ பரிசுத்தமாய் பரிசுத்த சந்ததியாய் இயேசு கிறிஸ்துடைய பிள்ளையாய் நீ மாறும்போது நீ செய்யதெல்லாம் வாய்க்கும். உன் பிள்ளையின் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். நீ எடுக்கிற காரியத்தெல்லாம் வெற்றி உண்டு, தோல்வியை காண மாட்டாய். எப்பன்னு சொன்னா நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து உன் பாவத்தை பரிசுத்த வார்த்தையினாலே சுத்தம் செய்து பரிசுத்தரை ஏற்றுக்கொள்ளும் போது உங்களை விட்டு அசுத்தம் கடந்து போய்விடும். நீங்க பரிசுத்தமாய் மாறிவிடுவீங்க. அப்போ நீங்க செய்யதெல்லாம் வாய்க்கும். பொய் வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கு ஒரு இடம் உண்டு, அதுதான் நரகம். நல்லது கெட்டது இருக்கிற நம்பினீர்களால், ஆனா நல்லது நல்ல செய்தவர்களுக்கு நல்லது கிடைக்கிறது உண்மையை நம்புவீர்களானால் நன்மை நல்ல தெய்வ இயேசு கிறிஸ்து பரிசுத்தமான வார்த்தை, மெய் பேசுகிறவர்கள், உண்மை பேசுகிறவர்கள், உண்மையாக வாழ்கிறவர்களுக்கு பரிசுத்த இடம் உண்டு. அசுத்தமானவர்களுக்கு ஒரு இடம் உண்டு. அது இந்த நரகத்துக்கு போக ஆயத்தமாக இருக்கிறவர்களை அவர்கள் அவர்களை சரி செய்யும்படியாக, அவர் பிரகாச பாதையில் நடக்கும்படியாக இயேசு கிறிஸ்து பாவிகளுக்காகவும் அக்கிரமக்காரர்களுக்கும் அநியாயக்காரர்களுக்கும் இந்த பூமியிலே அவர் இந்த பூமியிலே வந்தார். எப்படி வந்தார்? பரிசுத்தராய் வந்தார். எப்படி வந்தார்? பிரகாசமுள்ள மெய் ஒளியாய் வந்தார். இருட்டை போக்குவதற்கு, பொய்யை போக்குவதற்கு அவர் பரிசுத்தராய் வந்தார். மெய் ஒளியாய் வந்தார். அவரே தேவனாய் வந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறீர்களோ, இந்த பூமியில மட்டுமல்ல, இந்த பூமியை விட்டு ராஜ தேவ ராஜ்யத்திற்கு போகும்போது அந்த ராஜ்யத்திலும் பரிசுத்த ஜந்த சந்ததிகளாய் பரிசுத்த தேவனோடு கூட பரிசுத்த மனிதர்களோடு கூட நாம் இந்த பூமியிலே இருக்கிறதை போல நாம் தேவ ராஜ்யத்திலும் நாம் சொந்தக்காரர்களாய் இருக்கலாம். அந்த பரம ராஜ்யத்துக்கு தகுதிப்படும்படியாக இந்த பூமியிலே பரிசுத்த வாழ்க்கை அவசியமாய் இருக்கிறது. அருமையானவர்களே, பரிசுத்த வாழ்க்கை வாழ விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியுள்ள தோர் துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த பூமியிலே மனிதர்கள் ஆண்டவரே மனம் போன போக்கிலே வாழ்ந்து அவர்களுக்கு மனம் சொல்லுகிறபடி வாழ்ந்து இந்த பூமியிலே அப்பா ஒவ்வொருத்தரும் அவர் எண்ணத்தை பிறகு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் பரிசுத்தர், இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்திலே வந்து முப்பத்தி மூன்று வருடம் பூமியிலே நீர் அப்பா எங்களுக்கு வாழ்ந்து காட்டி நல்ல வார்த்தையை ஆண்டவரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்து போயிருக்கிறீர். அந்த வார்த்தையை படித்துக்கொண்டு இந்த பூமியிலே ஆண்டவரே நாங்கள் வாழ, ஜீவிக்க, பிழைக்க, சாட்சியாக இருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் ரட்சித்து ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். அநேக பிள்ளைகள் இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள விரும்புவார்களானால் ஆண்டவரே இந்த நாட்களில் யாரெல்லாம் கேட்டார்களோ அவர் ரட்சித்து பரிசுத்த ஜாதியாய் மாற்றி தரணுமா ஜெபிக்கிறோம். கிருபைக்கு மறைத்து பாதுகாத்துக்கொள்ள ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் Jebaselvam. தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.